Welcome to MKSS Ulagam. இன்றைக்கி வீட்டிலையே கம்மியான செலவில் கஸ்டர்ட் falooda எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
அதுக்கு இந்த சேமியாவை கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த சேமியா, வறுக்காத சேமியா எதாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேமியாவை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியமில் வச்சுட்டு வறுத்து விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சா கருகி போயிடும். இப்போ சேமியா நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம இது கூட ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துக்கலாம். இதில் ஒரு அரை லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பால் கொதித்து இந்த பால்லையே இந்த சேமியா நல்லா வேகட்டும். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். சேமியா நல்லா வேகட்டும். இப்போ ஒரு ஸ்பூனு சப்ஜா சீட்ஸ் எடுத்திருக்கேன். அதை இது கிணத்துல போட்டுக்கலாம். இதில் ஒரு 5 நிமிஷம் தண்ணி ஊற்றி ஊறட்டும். இப்போ நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். அதை நம்ம ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். நார்மல் வாட்டர் தான் ஊற்றுறேன். இல்லாட்டினா நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். சூடாக எதுவுமே சேர்க்கக்கூடாது, இல்லாட்டினா கட்டி ஆகிடும். இப்போ கட்டி இல்லாமல் நம்ம இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. இது ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம போட்ட சேமியா பாலில் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நம்ம இதில் ஜீனி சேர்த்துக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நான் ஜீனி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ஜீனிலாம் நல்லா கரையட்டும். இப்போ நம்ம போட்ட ஜீனி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நம்ம கலந்து வச்ச கஸ்டர்ட் பவுடரை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போ நம்ம கஸ்டர்ட் பவுடர் ஊற்றி 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான பழங்கள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு வாழைப்பழம், கருப்பு திராட்சை, பச்சை கலர் திராட்சை, மாதுளம்பழம். நம்ம இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆப்பிள் சேர்த்துக்கிறேன். இப்போ பச்சை கலர் திராட்சை சேர்த்துக்கிறேன். இப்போ மாதுளம்பழம் சேர்த்துக்கலாம். இப்போ கருப்பு திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போ வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம ஊற வச்ச சப்சா சீட் வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை 2 கிளாஸ்லையும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்ல குளிர்ச்சி தான். இன்றைக்கி வந்து நான் சர்பத் சிரப் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட ரோஸ் சிரப் இருந்தால் கூட அது கூட சேர்த்துக்கலாம். சர்பத் சிரப் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இது அளவெல்லாம் கணக்கு இல்லை. இப்போ 2 டம்ளர்லேயும் நான் சர்பத் சிரப் சேர்த்துட்டேன். இப்போ வந்து நம்ம செஞ்சு வச்ச அந்த கஸ்டர்ட் மில்கை இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 2 கிளாஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரூட்ஸையும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆப்பிள், கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை இதெல்லாம் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த இந்த ஃப்ரூட்ஸ் தான் கணக்கெலாம் இல்லை. இப்போ அதுக்கு மேலேயும் நம்ம கலந்து வச்ச அந்த கஸ்டர்ட் மில்கை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக இதில் ஒரு ஸ்பூனு நம்ம சப்சா சீடை திரும்பவும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே நம்ம சர்பத் சிரப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு மேலேயும் கொஞ்சம் நம்ம கஸ்டர்ட் மில்க் சேர்த்துட்டு நம்மளுக்கு தேவையான நட்ஸு சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பாதாமும் கொஞ்சம் பிஸ்தாவும் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இப்போ கஸ்டர்ட் falooda ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி கம்மியான செலவில் வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.